நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபர்டிலைசர் பார்க்க போகிறோம். என்ன ஃபர்டிலைசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ரோஜா செடிக்கான ஃபர்டிலைசர் இப்போ ரீசெண்டாக நான் ஒன்று போட்டிருந்தேன். அதோட கண்டினியூஷன் வீடியோன்னு கூட இதை வச்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு இந்த ஃபர்டிலைசர் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபர்டிலைசர். அதே மாதிரி ரொம்ப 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 எஃபெக்டிவாகவும் நிறைய மொட்டுக்கள் வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர். நித்தியமணி செடியில் நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுன்றது எல்லாருக்குமே ஒரு பிடிச்சமான விஷயம். செம்ம ஸ்மெல்லு உள்ள ஒரு பிளான்ட் அது. நம்ம தோட்டத்துக்கு போகும்போதே அந்த வாசனை வந்துட்டு நம்மளை இழுக்கும். அந்த மாதிரி செடியில் வந்துட்டு நிறைய மொட்டுக்கள் வைக்கும்போது செம்ம ரம்மியமாக இருக்குங்க. அதாவது இந்த ஃபர்டிலைசரை நம்ம கொடுக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு நாளைக்கு ஒரு முறையாவது அட்லீஸ்ட் ஒரு முழம் பூவாவது நீங்கள் எடுக்கலாம், இல்லை அரை முழம் பூவாவது நீங்கள் எடுக்கலாம். அந்த அளவுக்கு இந்த ஃபர்டிலைசர் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இந்த ஃபர்டிலைசர் என்னது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு எடுத்திருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆலி விதை தான். ஸோ நான் ஆல்ரெடி ஆலி விதையை கொஞ்சம் எடுத்து அதை வந்து தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு தண்ணியை செப்பரேட் பண்ணதை அதை ரோஜா செடிக்கு கொடுத்ததை நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ நம்ம அப்பயே சொல்லியிருந்தேன், நம்ம அந்த ஆலி விதையை வந்து தூக்கி போட வேண்டாம், அதுக்கு ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ பாருங்கள், அந்த வேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அந்த தண்ணி கொதிக்க வச்சாச்சு. ஸோ அந்த ஆலி விதை வந்துட்டு நம்ம தூக்கி போடாமல் அதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நல்லா மிக்சியில் போயிட்டு கொஞ்சம் கூட தண்ணியே ஊற்றாமல் ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். கூடவே இன்னும் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் நார்மல் ஆலி விதை போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும், நல்ல ஒரு கட்டி மாதிரி இருக்கணும் பேஸ்ட்டு, சரிங்களா? ஸோ இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு குட்டி குட்டியாக ரவுண்டாக பால் மாதிரி பிடிச்சி வைக்கிறதோ, இல்லை நான் வந்துட்டு சின்ன சின்ன வடைகள் மாதிரி தட்டி வச்சுருக்கேன், சரிங்களா? இதை தட்டி வச்சுட்டு இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு தான் நம்ம வெயிலில் காய வைக்க போகிறோம். ஸோ இப்போ இந்த ஆலி விதை விதைகளை வந்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு வடை மாதிரி தட்டி வச்சுருக்கேங்க.
இதை வந்துட்டு எனக்கு வந்து ஒரு தட்டி வச்சதில் ஒரு ஏழுலேருந்து எட்டு பீஸ் வந்தது. ஸோ இதை எடுத்துகிட்டு போயிட்டு வெயிலில் நல்ல ஒரு வெயிலில் வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் விட்டு வச்சுருங்க, நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம செடியில் கொண்டு வந்து போடலாம். ஸோ இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா வெயிலில் காயவும் வச்சாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், இந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கணும். அதே மாதிரி ஒரு மாதிரி மொட மொடன்னு இருக்கும். ஸோ இப்போ இந்த வடைங்கெல்லாம் கொண்டு போயிட்டு ஒரு ஒரு செடியில் கொடுக்க போகிறோம். நான் வந்துட்டு மல்லி மட்டுமே அஞ்சு ஆறு வெரைட்டி வச்சுருக்கேங்க. நித்திய மல்லி ஒரு நாலு செடி இருக்குது. ஸோ இந்த மல்லிக்கும் நித்திய மல்லிக்கும் மட்டும்தான் நான் கொடுக்க போகிறேன். ஒரு ஒரு வ வடை வந்துட்டு எல்லா விதமான மல்லி செடிக்கும் நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. மல்லி, நித்திய மல்லி ரெண்டுத்துக்குமே. ஸோ இந்த மாதிரி நம்ம ரெகுலராக ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் இதை கொடுக்கும்போது தானாகவே மொட்டுக்கள் வந்துட்டு நிறைய மொட்டுக்கள் வைக்கோங்க. அது வந்துட்டு மொட்டுக்களே வராத செடியில் கூட அந்த ஆலி விதை வந்து புஷ் பண்ணும். மொட்டுக்களே வராத செடியில் கூட மொட்டுக்கள் வர வைக்கும். ஸோ இப்போ ஒரு வடையை வந்துட்டு ஒரு மல்லி செடியில் வச்சுட்டு நம்ம தண்ணி ஊற்றி விட்டுடலாம். இது வந்துட்டு ஸ்லோ ப்ராசஸாக அப்படியே செடியில் வந்துட்டு இறங்கிக்கிட்டே இருக்கும் அந்த சத்தெல்லாம். ஸோ இதில் என்னென்ன சத்து இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா nitrogen, potassium, phosphorus, magnesium, iron, sulphur, இத்தனை சத்தும் வந்துட்டு இந்த ஆலி விதையில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஆலி விதை வந்துட்டு நம்ம செடிங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாங்க. ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கொடுக்கலாம். அப்படி இல்லை உங்களால் முடியல அப்படின்னு சொன்னிங்கன்னா அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது கொடுத்து பாருங்கள். ரிசல்ட்டை வந்து நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும் இந்த ஆலி விதையில். இந்த ஆலி விதை எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன மல்லிகை கடையிலையும் கிடைக்குது, நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக இருக்கும், டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் இருக்கும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.